அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் Dr.M.Kalaivanan. இந்த பகுதியில் ஹைட்ரோசால்பின்க்ஸ் பிரச்சனை பற்றி பார்க்கலாம். பெண்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. அப்படின்னா என்ன? அப்படி எப்படின்னா, ஃபெலோப்பியன் டியூப்பில் வரக்கூடிய ஒரு அடைப்பு தான் இந்த ஹைட்ரோசால்பின்க்ஸ். எப்படி அதை அடைக்குதுன்னு பார்த்து, ஃபெலோப்பியன் டியூப்பில் ஏதாவது அதோட முனையில் ஏதாவது காயம் ஏற்படுவது, காயம் ஏற்பட்டு அந்த முனை வந்து மூடி விடுவது, அடைப்பு ஏற்படுவது. வேறு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த ஃபெலோப்பியன் டியூப்பில் ஏதாவது சுரபிகள் வந்து சுரங்கும் போது அந்த நீர் வந்து திரவம் வந்து சேகரித்து அது ஒரு பக்கத்தில் வந்து வீக்கமாக மாறுது. அது ஒரு காரணமாக இருக்கும். இந்த மாதிரி காரணங்கள் தான் வந்து அந்த ஹைட்ரோசால்பின்க்ஸ் பிரச்சனை வருவதற்கு மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. வேறு என்ன பிரச்சனைனா, இதுக்கு என்ன மாதிரி அறிகுறிகள் இருக்குன்னா, உடலுறவு அவங்க கொள்ளும்போது அவங்களுக்கு அதிகப்படியான வலி இருக்கும், இடுப்பு வலி இருக்கும், மனம் வந்து ரொம்ப சோர்வாக இருக்கும், ரத்தம் குறைவாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப தூரம் நடந்தால் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கும், மாதவிடாய் பிரச்சனைகள் இருக்கும். சில பேருக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் வந்து அந்த பிளட் ஃப்ளோ வந்து நிற்காமல் போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து ஹைட்ரோசால்பின்க்ஸால் பெண்கள் நிறைய பேர் அவதிப்படுறாங்க. மிக முக்கியமான இதில் சிக்கல் என்னென்னா, கல்யாணம் ஆனவங்க வந்து ப்ரெக்னன்சியை வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். சில பேருக்கு வந்து கரு கரு உருவத்துக்கு அவங்களுக்கு ரொம்ப தாமதமாக இருக்கும். மலட்டுத்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய மிக ஆபத்தானதான் இந்த ஹைட்ரோசால்பின்க்ஸ். இது உருவாவதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. மிக முக்கியமாக வந்து மன அழுத்தம் மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே வந்து மன அழுத்தங்கிறது கொஞ்சமாவது இருக்குது. இல்லைன்னா ஆச்சரியப்படுவது உண்டு, இருக்குன்னாவே இது ரொம்ப சாதாரணமாகிடுச்சு. இந்த மன அழுத்தம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பாதிக்குது. பெண்கள் கல்யாணம் ஆகிட்டு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கர்ப்பம் தரிக்கலைங்கிறது சமுதாயத்தால் ஏற்படக்கூடிய ஒரு மன அழுத்தமும் அவங்க மனசுக்குள்ளே இது போய் பெரிய அளவு பாதிப்பு ஏற்படுது. அவங்க மனசை வந்து ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுக்கணும். என்ன மாதிரி உணவுகள் அவங்க எடுத்துக்கணும்னு பார்த்தோம்னா, கருஞ்சீரகம் வந்து அரை டீஸ்பூன் தேனில் கலந்து பீரியட்ஸ் வரத்துக்கு ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி காலையில் வெறும் வயிற்றுல எடுத்தால் போதும். அது வந்து கர்ப்பப்பையில் இருக்க அழுக்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணும். இந்த ஹைட்ரோசால்பின்க்ஸும் அந்த பிரச்சனை சரியாகிறதுக்கும் ரொம்ப அருமையாக வேலை செய்யும். சித்த மருத்துவத்தின் படி பார்த்தோம்னா, வாதம் கபம் தோஷத்தினால் உண்டாகக்கூடியதுதான் இந்த ஹைட்ரோசால்பின்க்ஸ் பிரச்சனை. சரி, இதுக்கு என்ன மாதிரி வேறு என்ன சாப்பிட்லாம், உணவில் சேர்த்துக்கலான்னு பார்த்தோம்னா, விட்டமின் சி சார்ந்த உணவுகள் எடுத்துக்கலாம். அது வந்து பார்த்தோம்னா நெல்லிக்காயில் இருக்குது, ஆரஞ்சில் இருக்குது, அதே போல் லெமனில் இருக்குது. இதெல்லாம் வந்து டெய்லி எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் டெய்லி ஒன்று நீங்கள் எடுத்துக்கிட்டால் ரொம்ப அற்புதமாக அது வேலை செய்யும். வாழைப்பூவும் வந்து செய்யலாம். வாழைப்பூவில் வடை செஞ்சு சாப்பிட்லாம். வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. கார அரிசியில் வந்து புட்டு செஞ்சு சாப்பிட்லாம். அதுவும் வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் எடுத்துக்கலாம். இது எல்லாம் என்ன பண்ணுன்னா, அந்த வீக்கத்தை அந்த அடைப்பை வந்து நீக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக வேலை செய்யும். வெந்தயம் வந்து முளைக்க வச்சு சாப்பிடணும். ஏன்னா வந்து சில பெண்களுக்கு வந்து கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்கும் இந்த பிரச்சனையின் காரணமாக. அதனால் அவங்க பொதுவாகவே வந்து ரொம்ப பலவீனமாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வெந்தயம் முளைக்க வச்சு நம்ம சாப்பிடும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து நம்ம செய்யலாம். இதெல்லாம் வந்து தொடர்ந்து சாப்பிடணும். ஒரு நாள் சாப்பிட்டு எனக்கு பிடிக்கல வேறு ஏதாவது, ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே வந்து டேஸ்ட்டுக்கு தான் அடிமை அடிமை ஆகிட்டாங்க. எந்த ருசியாக இருக்கோ அது உடல் நலத்துக்கு கேடாக அமையக்கூடிய உணவுகள் தான் நமக்கு கிடைக்கிது. முக்கியமாக வந்து எதெல்லாம் தடுக்கணும்னு பார்த்தோம்னா, பிராய்லர் சிக்கன் வந்து எடுக்கக்கூடாது, முட்டை அதிகமாக எடுத்துக்கக்கூடாது, அசைவ உணவே கொஞ்ச நாளுக்கு வந்து இந்த பிரச்சனை சரியாகிற வரைக்குமாவது தடுத்து வச்சா நல்லது. அது ரொம்ப உடம்பை வந்து ரொம்ப பாதிக்கக்கூடிய விஷயம் இருக்குது. ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வெளியில் சாப்பிடாம தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. காலையில் தண்ணி குடிக்கணும். வெறும் வயிற்றுல ஒரு லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும். இன்றைக்கி நிறைய பேர் வந்து தண்ணி குடிக்கிறதே கிடையாது. எப்போ தாகம் இருக்குதோ அப்போ மட்டும் கொஞ்சம் குடிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து உடம்பு வந்து உஷ்ணமாக்கும். ஹைட்ரோசால்பின்ஸ்க்கு வந்து ஆயில் பாத் வந்து கண்டிப்பாக எடுக்கணும். பெண்கள் வந்து செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இதெல்லாம் வந்து பழங்கால முறைகள். இது என்ன பெரிய அளவுக்கு நமக்கு வேலை செய்ய போகுதுன்னு நினைக்கக்கூடாது. ஆயில் பாத் வந்து மிகச்சிறந்த மருத்துவ முறை. அதை எப்படி செய்யணும்னா, நல்லெண்ணெய் எடுத்துக்கணும், சூரியன் வெளி படுற மாதிரி வைக்கணும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வைக்கலாம். அதுக்கப்புறம் முதல்ல எடுத்து தொப்புளில் தடவணும். அதுக்கப்புறம் உச்சந்தலையில் தடவிட்டு உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இருபது நிமிஷம் அமைதியாக இருக்கணும். அப்போ வந்து இந்த செல்ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது எதுவுமே இல்லாமல் இந்த ப படிக்கிறது எதுவும் இருக்கக்கூடாது, அமைதியாக இருக்கணும். அப்போ சுடு தண்ணியில் தான் குளிக்கணும். சுடு தண்ணியை முதல்ல காலில் தான் ஊற்றணும், கீழே வந்து மேலே. இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஆயில் பாத் எடுத்த அன்றைக்கி மதிய நேரத்தில் கண்டிப்பாக தூங்கக்கூடாது. அதே போல் அன்றைக்கி வந்து உடல் உறவும் வச்சுக்கக்கூடாது. உச்சி வெயிலில் வெளியே போகக்கூடாது. ரொம்ப ஃபீவராக இருக்கிற டைமில் ஆயில் பாத்து எடுக்கக்கூடாது. இதுதான் வந்து அதோட ப்ரொசீஜர். எந்த நாளில் வந்து ஆயில் பாத் வந்து எடுக்கக்கூடாதுன்னா, அமாவாசை, பௌர்ணமி, ஏகாதசி இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இதெல்லாம் வந்துச்சுன்னா அதுலேயும் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி இந்த ப்ரொசீஜரை வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த ஹைட்ரோசால்பின்க்ஸ் பிரச்சனை வந்து ரொம்ப ஈஸியாகவே வெளியே வர முடியும். இந்த ஹைட்ரோசால்பின்க்ஸ் வருவதற்கான வேறு என்ன காரணங்கள் பார்த்தோம்னா ரெண்டு விதமான காரணம். ஒன்று, கிளமீடியா, கொனோரியா போன்ற பாலியல் தொற்றின் காரணமாக இந்த ஹைட்ரோசால்பின்க்ஸ் வருவதற்கு நிறைய கா விஷயங்கள் உண்டு. வேறு என்னென்னா அடி வயிற்றில் செய்யப்படக்கூடிய அறுவை சிகிச்சை, இதனாலும் இந்த பிரச்சனைகள் வருது. சில பேருக்கு வந்து எண்டோமெட்ரியோசிஸாலையும் வரலாம். பிஐடி பிரச்சனை, எக்டோபிக் கர்ப்பம், இது எல்லாமே இந்த ஹைட்ரோசால்பின்க்ஸ் வருவதற்கான முக்கியமான காரணங்கள். என்ன மாதிரி உணவுகளில் வந்து கல்யாண முருங்கை வந்து அதிகமாக சேர்த்துக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கல்யாண முருங்கை அடிக்கடி சேர்த்துக்கிட்டாவே இந்த ஹைட்ரோசால்பின்க்ஸ் அந்த ஃபெலோப்பியன் டியூப்பில் உண்டாகக்கூடிய வீக்கத்தை வந்து கண்டிப்பாக வெளியேற்றக்கூடிய ஆற்றல் கல்யாண முருங்கைக்கு உண்டு. உணவில் பார்த்திங்கன்னா இஞ்சி எடுத்துக்கலாம். இஞ்சியை வந்து மேல் தோல் சீவிட்டு சின்ன துண்டு தான் காலையில் வெறும் வயிற்றுல நம்ம சாப்பிட்லாம். மஞ்சள் பூண்டு கூட மிக அற்புதமாக வேலை செய்யும். பூண்டு பால்னு ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்குது. எப்படின்னா ஒரு எட்டு பல்லு பூண்டு பசும்பாலை போட்டு காய்ச்சணும். காய்ச்சின பிறகு முதல்ல பூண்டை சாப்பிடணும். பாலில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூளும் மிளகு தூளும் போட்டு அந்த பாலை வந்து குடிக்கணும். இது வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். ஏன்னா பூண்டுக்கும் மஞ்சளுக்கும் இந்த வீக்கத்தை கரைக்கிற ஆற்றல் உண்டு. அந்த ஃபெலோப்பியன் டியூப்பில் ஏற்படக்கூடிய அடைப்பையும் நீக்கக்கூடிய ஆற்றல் இந்த பூண்டு பாலுக்கு உண்டு. இது இரவு நேரத்தில் மட்டும்தான் குடிக்கணும். வாரத்துக்கு ஒரு மூணு நாள் அந்த மாதிரி நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப அருமையான ஒரு எஃபெக்டை வந்து அதை கொடுக்கும். சில பேருக்கு வந்து இது எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கிறவங்க மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, நான் ஹாஸ்டலில் இருக்கேன், நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், இதெல்லாம் என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிற சொல்லுவவங்க யோகா வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். என்ன மாதிரி ஆசனங்கள் பண்ணணும்னா பத்மாசனம், வஜ்ராசனம், தனுராசனம், புஜங்காசனம், சக்கராசனம், சூரிய நமஸ்காரம், பிராணாயாமம், இதெல்லாம் வந்து தகுந்த ஆசிரியரோட கைடன்ஸில் நீங்கள் பண்ணணும். நம்ம வந்து புக்ஸை பார்த்து பண்ணுறது இல்லை வீடியோ பார்த்து பண்ணுறது, இதில் என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னா தெரிஞ்சுக்கலாம் அறிவாக. ஆனால் அதில் வரக்கூடிய அந்த விளக்கங்கள் இருக்குல்ல, அந்த கேள்விகள் இருக்குல்ல, அது எங்கே நம்ம கேட்போம்? நமக்கு ஒரு ஆசிரியர் இருந்தால் அவர்கிட்ட நம்ம கேட்போம். அப்போது தகுந்த ஆசிரியரோட மேற்பார்வையில் பண்ணுறது தான் ரொம்ப சிறப்பானதாகும். சில பேர் அதுக்கும் டைம் இல்லை, என்னால் யோகாவும் பண்ண முடியாது, இந்த மாதிரி உணவுகளும் எடுத்துக்க முடியாது, என்ன கிடைக்குதோ அதான் நான் சாப்பிட முடியும். ஏன்னா வந்து பொருளாதார நெருக்கடி இன்றைக்கி எல்லாருக்குமே இருக்குது. எல்லாருமே வந்து வேலைக்கு போகக்கூடிய கண்டிஷனில் தான் இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் எங்கே தவம் பண்ணுறது, யோகா பண்ணுறது அப்படி சொல்கிறவங்களுக்கு முத்திரை நல்லா வேலை செய்யும். முத்திரைகள் வந்து நீங்கள் எந்த நேரத்தில் வேணால் பண்ணலாம். நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது பண்ணலாம், எப்போல்லாம் ஓய்வாக இருக்குன்னு அப்போல்லாம் பண்ணலாம். இதுக்கு என்ன முத்திரைன்னா யோனி முத்திரை நல்லா வேலை செய்யும். அது எப்படின்னா மூன்று விரல்கள் கையில் மூன்று விரல்கள் மடக்கி இப்படி வந்து சேர்த்து வச்சுக்கணும். இப்போ ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் இந்த மாதிரி யோனி மாதிரி, இதுதான் அதோட வடிவம். இந்த யோ யோனி முத்ராவில் நம்ம இருக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் இந்த பொசிஷனில் இருந்தோம்னா பெலோபியன் டியூப்பில் இருக்கிற பிளாக்கு, அடைப்பு எதுவாக இருந்தாலும் இந்த யோனி முத்திரையில் சரியாயிடும். இது இருபது நிமிஷம் நம்ம எடுக்கணும். ஒன்ஸ் முத்ரா வச்சா அதுலேயே தான் இருக்கும். எடுத்து எடுத்து வச்சாலும் பெருசாக அளவில் இது வேலை செய்யாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களாவது நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் உங்களை அந்த ஹைட்ரோசால்பின்க்ஸ் பிரச்சனை வந்து ரொம்ப எளிதாக வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.